பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அல்ஹம்துலில்லா. சில குழந்தைகளா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் சூறாவின் பெயர்கள் பார்க்க போகிறோம். 41லேருந்து 45 வரைக்கும் பார்க்கலாமா? 41 ஹ மீம் சஜ்தா. இதை ஹ மீம் சஜ்தா அப்படின்னும் சொல்லலாம், இல்லைனா ஃபுஸ்ஸிலத், ஃபுஸ்ஸிலத் அப்படின்னு சொல்லலாம். ஃபுஸ்ஸிலத் அப்படின்னா தெளிவுபடுத்தப்பட்டது அப்படின்னு அர்த்தம். ஃபுஸ்ஸிலத் அப்படின்னா தெளிவுபடுத்தப்பட்டது. அடுத்தது 42. 42 அஷூரா. அஷூரா அப்படின்னா கலந்தாலோசித்தல், கலந்தாலோசித்தல் இல்லைன்னா கலந்தாலோசனை அப்படின்னும் சொல்லலாம். 43 அஸ்ஸுஹ்ருஃப். அஸ்ஸுஹ்ருஃப் அப்படின்னா பொன் அலங்காரம் இல்லைன்னா அலங்காரம் அப்படின்னு சொல்லலாம். 44 அத்துஹான். அத்துஹான் அப்படின்னா புகை, புகை. அத்துஹான், ஹா சொல்லுங்க. ஓகே, அத்துஹான் அப்படின்னா புகை இல்லைன்னா அந்த புகை அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா 45 அல் ஜாசியா. அல் ஜாசியா அப்படின்னா மண்டியிட்டோர் அப்படின்னு அர்த்தம். மண்டியிட்டோர் இல்லைன்னா முழந்தாளிடுதல் அப்படின்னு அர்த்தம். முழந்தாளிடுதல் இல்லைன்னா மண்டியிட்டோர் அப்படின்னு அர்த்தம். சரியா? இதில் எதை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். 41 ஹாமீம் சஜ்தா இல்லைனா ஃபுஸ்ஸிலத் தெளிவுபடுத்தப்பட்டது. 42 அஷூரா கலந்தாலோசித்தல் இல்லைனா கலந்தாலோசனை. 43 அஸ்ஸுஹ்ருஃப் பொன் அலங்காரம் இல்லைனா அலங்காரம். 44 அத்துஹான் புகை இல்லைனா அந்த புகை. 45 அல் ஜாசியா முழந்தாளிடுதல் இல்லைனா மண்டியிட்டோர். ஓகேவா? நல்லா படிச்சுக்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.